Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் அநேகர் வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்க அநேகர் வந்து எங்க குடும்பத்துல வந்து நாங்க மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்காக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நீங்க நிறைய நாள் சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்காக தான் வீடியோ. ஆஹ் ஒரு நீங்க மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பா ஃபுல்லா நீங்க பாருங்க. ஆஹ் இன்னும் யார் யார் இந்த மாதிரி இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடும்பத்துல ஆண்டவர் வந்து ஆஹ் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஊருக்கு ஒருவரும் வம்சத்துக்கு ஒருவருமா நான் தெரிந்து கொள்றேன் அப்படின்னு.
வம்சத்துக்கு ஒருவராய்
அதனால ஆண்டவர் வந்து உங்களை குடும்பத்துல ஒரு ஆளா வந்து தெரிஞ்சு கொண்டிருந்தார் அப்படின்னா உங்க மேல ஆண்டவருக்கு இருக்கிற நம்பிக்கையும் சரி, ஆஹ் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த பொறுப்பு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் சரி ரொம்ப பெருசு. அந்த சீரியஸ்னஸ் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
அந்த ஃபர்ஸ்ட் முதல் நபருக்கு
ஆஹ் உம் அந்த முதல் நபருக்கு. ஏன்னா அதுக்கடுத்து வரவங்க வந்து உங்களை ஃபாலோ பண்ணி ஆண்டவர் வந்து அவங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையுடைய லிங்க்கும் உங்களை உங்களை லிங்க் பண்ணி தான் இருக்கும். அதனால நீங்க ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆண்டவருடைய அந்த அந்த முழு திட்டமே சொதப்பிடும். அதனால நீங்க தான் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆண்டவர் சொல்ற ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணணும். அதுல ஒரு விஷயம், மொத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் உங்களுடைய குடும்பம் வந்து ஏதோ ஒரு விக்கிர கட்டுல இருந்தா வந்திருப்பீங்க நீங்க. இல்ல அப்படின்னா ஆஹ் அறியாமையில இருப்பாங்க உங்க குடும்பத்துல உள்ளவங்க. நீங்க மட்டும் தான் இயேசு கிறிஸ்துவ அறிஞ்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க டக்குன்னு நீங்க போய் என்னை மாதிரி ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எல்லாரும் ஏத்துக்கோங்கன்னு சொல்ல முடியாது. முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு உங்களுக்கு வந்து ஒரு வாரியர் மைண்ட் செட் வேணும். அதாவது நான் வந்து ஒரு யுத்த வீரனா இருக்கேன், நான் வந்து ஒரு யுத்த வீரனா, ஏன்னா ஆஹ் உங்க குடும்பத்துல உள்ள ஒவ்வொருத்தையும் ரட்சிக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு யுத்தம் பண்ணி தான் ரட்சிக்க முடியும். சும்மா சாதாரணமாலாம் ரட்சிக்க முடியாது. நீங்க இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாதனாலதான் வந்து ஆஹ் நிறைய பேர் சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. சொல்லும் போது அங்க இருந்து வந்து அவங்களுக்கு ஆஹ் நிறைய பிரச்சனைகள் தான் வரும், ரொம்ப காலம் வந்து இழுக்கும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு வாரியர் மைண்ட் செட் வேணும். இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இந்த நம்ம இந்த பண்ற யுத்தமுமே நம்ம எந்த டைம் அதிகமா பண்ணா இரவு நேரத்துல நீங்க வந்து ஜெபத்துல பண்ணணும். ஏன்னா நம்ம பவுல் சொல்றாரு, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றதா இல்ல.
மாம்சத்துக்கு ஏற்றவைகளா இல்லாம
நம்ம மாம்சத்துல நீங்க போய் அவங்ககிட்ட போராட முடியாது, மாம்சத்துல நீங்க போய் நிறைய பண்ண முடியாது. இரவு நேரத்துல பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இரவு நேரத்துலதான் அந்தகார கிரியைகள் வந்து அதிகமா செயல்படும். மனுஷர் நித்திரை பணிகையில் பிசாசானவன் வந்து களைகளை விதைத்தான்.
களைகளை விதைக்கிறான்.
அப்ப நம்ம ந- நம்ம நல்ல விதை விதைக்கணும் அப்படின்னு சொல்ற நேரம் தான் பிசாசானவன் வந்து களைகளை விதைக்கிறான். அந்த நேரத்துலதான் நம்ம வந்து ஃபைட் பண்ணி நல்லா ஜெபிக்கணும் இரவு நேரத்துல. அதுக்கு நம்ம நல்ல ஒரு உதாரணம் பார்க்கலாம். நியாயாதிபதிகள் ஆறு இருபத்தஞ்சு. ஆஹ் கிதியோனை பத்தி உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆண்டவர் வந்து கிதியோன் வந்து ரொம்ப பயன் பயங்கர ஸ்வ- சுபாவம் உள்ளவர். ஆனா அவரை தான் ஆண்டவர் அழைக்கிறாரு. அழைச்சு உன்னை குறிச்சு நான் பெரிய காரியம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஆஹ் சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹ் அப்ப ஆண்டவர் சொல்றாரு ஆறு இருபத்தஞ்சுல, அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனை நோக்கி, நீ உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகளில் ஏழு வயதான இரண்டாம் காளையை கொண்டு போய் உன் தகப்பனுக்கு இருக்கிற பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து அதன் அருகே இருக்கிற தோப்பை வெட்டி போட்டு இந்த கற்பாறை உச்சியிலே பாங்கான ஒரு இடத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இரண்டாம் காளையை கொண்டு வந்து அதை நீ வெட்டி போட்ட தோப்பினுடைய கட்டை விறகுகளின் மேல் சர்வாங்க தகனமாய் பலியிட கடவாய் என்றார். அப்பொழுது கிதியோன் தன் வேலையாட்களில் பத்து பேரை சேர்த்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். அவன் தன் தகப்பன் குடும்பத்தாருக்கும் அந்த ஊர் மனுஷருக்கும் பயப்பட்டபடியினாலே அதை பகலிலே செய்யாமல் இரவிலே செய்தான். உண்மையா சொல்றேன், அவர் ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவர் தான். இன்னைக்கும் நிறைய பேர் நீங்க வந்து பயந்து போய் இருக்கலாம். ஆண்டவரே என்னை கொண்டு எப்படி ஆண்டவரே என் குடும்பத்துல ஆண்டவர் அங்க கொடுத்திருக்க அசைன்மெண்ட்லாம் பெரிய அசைன்மெண்ட், அதெல்லாம் பகல் நேரத்துல செய்ய முடியாத ஒரு அசைன்மெண்ட்.
ம்.
ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ அந்த விக்கிரகத்துடைய பலிபீடத்தை நீ அப்படியே தகர்த்து போடு, தகர்த்து போட்டு எனக்கு அந்த தோப்பு எல்லாம் தகர்த்து போடு, எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அங்க ஒரு அதுவும் அவங்க அப்பாவுடைய பலிபீடத்தை தகர்த்து போட்டு அவங்க அப்பாவுக்கு சொந்தமான ஒரு காளையை எடுத்து ப பலி செலுத்த சொல்றாரு ஆண்டவர்.
மலைபடத்தை இடிச்சு அந்த தோப்புகள் எல்லாம். ம்.
இது ஒரு சாதாரண விஷயமா? கிதியோன் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்காரு. அதனால இவர் வந்து பயப்படுறாரு பயப்படுறாரு அவங்க அப்பாவுக்கு பயப்படுறாரு, தகப்பன் குடும்பத்தாருக்கும் ம- ஊர் மனுஷருக்கும் பயப்படுறாரு. நீங்க நிறைய பேரு நீங்க ரசிக்கப்பட்டவங்க, உங்க தகப்பன் குடும்பத்துக்கும் உங்க பயம் இருக்கும், ஊர் மனுஷருக்கும் நீங்க பயப்பு இருக்கும், பயத்தோடயே தான் நீங்க வந்து இருப்பீங்க.
ம்.
ஆனா ஆனாலும் அவர் வந்து என்ன சொன்னார்னா, கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தார். இரவு நேரத்துல அவர் போய் வந்து அந்த பலிபீடத்தை வந்து தகர்க்கிறாரு. இன்னைக்கு நீங்களும் வந்து அதான் செய்யணும். இரவு நேரத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே என்னுடைய குடும்பத்துல உள்ள இந்த அந்தகார பலிபீடங்களை நான் உடைக்கிறேன். ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு அந்த ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு, அந்த ஒரு வல்லமை அதிகாரத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அதனாலதான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. அந்த வேலையை நீங்க வந்து செய்யணும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன இருக்குமானா இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க. அந்த ஊர் மனுஷர் காலமே எழுந்திருந்த போது, இதோ பாகாலின் பலிபீடம் தகர்க்கப்பட்டதும் அதன் அருகே இருந்து தோப்பு வெட்டி போடப்பட்டதும் கட்டப்பட்டிருந்த பலிபீடத்தின் மேல் அந்த இரண்டாம் காளை பலியிடப்பட்டதுமாயிருக்க அவர்கள் கண்டு ஒருவரை ஒருவர் நோக்கி, இந்த காரியத்தை செய்தவன் யார் என்றார்கள். கேட்டு விசாரிக்கிற போது யோவாசின் மகன் கிதியோன் இதை செய்தான் என்றார்கள். அப்பொழுது ஊரார் யோவாசை நோக்கி, உன் மகனை வெளியே கொண்டு வா, அவன் பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து அதன் அருகே இருந்த தோப்பை வெட்டி போட்டான், அவன் சாக வேண்டும் என்றார்கள். யோ யோவாஸ் தனக்கு விரோதமாக நிற்கிற அனைவரையும் பார்த்து, நீங்களா பாகாலுக்காக வழக்காடுவீர்கள்? நீங்களா அதை ரட்சிப்பீர்கள்? அதற்காக வழக்காடுகிறவன் இன்று காலையிலே தானே சாக வேண்டும். அஹ் அது தேவனால் தன் பலிபீடத்தை தகர்த்தது நிமித்தம் அது தானே தனக்காக வழக்காடட்டும் என்றான். எவ்வளவு ஒரு மனமாற்றம் பாருங்க. அந்த யோவாஸ் வந்து அவங்க அப்பா கிதியோனுடைய அப்பா வந்து ஆண்டவர் அவருக்குள்ள பாருங்களேன், அந்த இரவு நேரத்திலே ஆண்டவர் அவருக்குள்ள ஒரு பெரிய மனமாற்றத்தை கொடுத்திருக்காரு.
உம்
காலையில எல்லாரும் எந்திரிச்சு பாக்குறாங்க, யாரும் எல்லா பலிபீடத்தையும் உடைச்சு போட்டாங்கப்பா தெரியுது. யாருன்னு விசாரிக்கிறப்ப யோ இவரை கண்டுபிடிச்சிட்டாங்க, கிதியோன் தான் இதை செஞ்சாரு அப்படின்ற கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அவங்க அப்பா கூப்பிட்டு, நீ கிதியோனை வெளியே கொண்டு வா, நாங்க கொல்லணும்னு அவ்வளவு ஆக்ரோஷமா வந்து இருக்காங்க.
சாகணும், அவன் வந்து சாகணும்.
ஆனா அவங்க அப்பாவே சொல்றாரு, நீங்க எதுக்கு வந்து இது பண்றீங்க, அந்த பலிபீடத்தை அது வந்து வழக்காடட்டும், நீங்க எதுக்கு போய் வழக்காடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே போல்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
உம்
இன்னைக்கு எத்தனையோ பேர் உங்களுடைய தகப்பனுக்காக உங்களுடைய தாய்க்காக ஆஹ் இவங்க வந்து நான் ஆண்டவர் சொன்னா என்ன செய்வாங்க, என்னை கொன்னே போட்டுருவாங்களே அந்த மாதிரி நீங்க பயப்படுறீங்க. ஆனா நீங்க ஜெபத்துல அந்த பலிபீடத்தை இரவு நேரத்துல நீங்க ஜெபித்து தகர்க்கும் போது அதே இடத்துல ஆண்டவர் வந்து உங்க தகப்பனுடைய மனசையும் மாற்றுவார்.
போல்டா
அதே தகப்பன் உங்களை வந்து அவங்க நீங்க சொல்ற வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வாங்க, நீங்க குமுற ஏசப்பாவும் ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கடுத்து பாருங்களேன், ஆஹ் முப்பத்தி ரெண்டாம் வசனம் வந்து சொல்றான். அதுக்கப்புறம் சரி அவங்க அப்பாவே போல்டா ஸ்டேட்மெண்ட் சொன்னனால முப்பத்தி ரெண்டாம் வசனம் இருக்கு, தன் பலிபீடத்தை தகர்த்தது நிமித்தம் பாகால் அவனோட வழக்காடட்டும் என்று சொல்லி அந்நாளிலே அவனுக்கு யெருபாகால் என்று பெயரிடப்பட்டது. அதுக்கப்புறம் சரி அவங்க சரிப்பா பாகாலே வழக்காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒதுங்கிட்டாங்க. இப்படிதான் வந்து இவர் வந்து அந்த ஃபேமிலி ஆல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபேமிலி ஈவில் ஆல்டர், அவங்க குடும்பத்துல உள்ள அந்த அசுத்த ஆஹ் பலிபீடத்தை வந்து நீங்க இப்படிதான் வந்து தகர்க்கணும்.
ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வந்து உன் த- உன் தகப்பனுடைய இதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இவங்க குடும்பத்துக்குமே அதுல ஏதோ ஒரு லிங்க் இருந்திருக்கு.
உம்
இது ஊர் மக்களுக்கோ இவங்களுக்கோ மட்டும் சம்மந்தம் கிடையாது.
உம்
தன்னுடைய தகப்பனுடைய ஒரு சொந்த குடும்பத்தினுடைய ஒரு ரத்தமோ அந்த ஒரு பலி வந்து அவங்களோட இருக்கனாலதான் ஆண்டவர் வந்து நீ கண்டிப்பா நீ உடைச்சா மட்டும்தான் அடுத்து வந்து இது கிரியையே பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் வந்து அந்த இடத்துல ஸ்பெசிபிக்கா இது பண்ணியிருக்காரு.
ஆஹ் இப்ப பாத்தீங்க அப்படின்னா கிதியோன் மேல ஆண்டவர் ஒரு பயங்கரமான ஒரு அனாயிண்டிங் வச்சிருக்காரு, அவருக்குன்னு ஒரு ஒரு ஸ்பெஷல் காலிங் வச்சிருக்காரு. அதனாலதான் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாருன்னா அவரை கொண்டு தேசத்தையே ரட்சிக்கணும்னு வச்சிருக்காரு, இஸ்ரவேல் ஜனங்களே. ஆனா முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா இவங்க குடும்பத்தை முத இவர் ரட்சித்தா மட்டும்தான் அவர் இவரை கொண்டு தேசத்தை ரட்சிக்க முடியும். அதனாலதான் ஆண்டவர் முதல்ல குடும்பத்துல உள்ள பலிபீடத்தை தகர்க்கிறாரு.
உம்
ஆறாவது அதிகாரம் வந்து இந்த இது நடக்குது. ஏழாவது அதிகாரம் பாத்தீங்கன்னா தேசத்தை அவர் மூலமா ரட்சிக்கிறார். இன்னைக்கு அநேகர் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய அழைப்பு வச்சு உங்க ஊரையே இல்ல ஒரு பெரிய உங்களை உங்க மேல ஒரு பெரிய அழைப்பு வச்சு ஆண்டவர் வந்து தேசத்தையே உங்களை கொண்டு அசைப்பாரு.
உம்
அன்னைக்கு வந்து கிதியோனுடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம், கிதியோனுடைய பட்டயம்னு சொல்லி பயங்கரமா ஆர்ப்பரிப்பாங்க.
கிதியோனுடைய பட்டயம்.
அவர் பயங்கர கோழையா இருந்த ஒரு மனுஷன்தான்.
அவர் ஒளிஞ்சு போய் க கோழையா இருந்த மனுஷர் தான், அவர் மாதிரி பயப்பட்டவர் இல்ல. ஆனா அவரை கூட ஆண்டவர் ஒரு யுத்த வீரனா மாற்றினார். என்னன்னா ஒரே ஒரு காரியம், அவர் வந்து ஆண்டவர் என் கூட ஆண்ட நிறைய அடையாளம் எல்லாம் கேட்பாரு. ஆண்டவரே எனக்கு பயமா இருக்குன்னு அடையாளம் அது இந்த அதுக்கடுத்து அந்த இதுல எல்லாம் சொல்லுவாரு, நீ பயப்பட்டேன்னா போய் பாரு அப்படின்லாம் ஆண்டவர் சொல்லுவாரு.
ம். ம்.
உனக்கு வந்து பயமா இருந்துச்சுன்னா நீ போய் இந்த இடத்துல இருக்கு நியாயாதிபதிகள் ஏழு பத்துல எல்லாம் இருக்கு, நீ போக பயப்பட்டாய ஆனால் முதல் நீயும் உன் வேலைக்காரனாய் பூராவும் சேனன் இடத்துக்கு போய், நீ பயமா இருந்துச்சா நீ அப்படி கூட போய் பாருன்னு ஆண்டவர் வந்து அந்த அளவுக்கு இறங்கி பாருங்களேன், அவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்ம கிட்ட அந்த அளவுக்கு இறங்கி வந்து கிதியோனுக்காக இவ்வளவு விஷயம் செய்யறாரு அப்படின்னா பாத்துக்கோங்க.
ம்.
இப்ப இன்னைக்கு தேசத்தை நான் கலக்கணும், நான் தேசத்தை ஆண்டவர் என் கையால் ரட்சிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முத உங்க குடும்பத்துல உள்ள அந்நிய வல்லமையினுடைய அந்த விக்கிரகத்தின் வல்லமையினுடைய பலிபீடத்தை நீங்க தகர்க்கணும். அதை நீங்க தகர்க்கிறதுக்கு நீங்க வந்து ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமா இந்த சத்தியம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நான் நாங்க நம்புறோம். அதனால இது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை செய்யும் போதே உங்களுக்கு பெரிய விடுதலை கிடைக்கும்.
அந்த காலத்துல மாதிரி நம்ம எந்திரிச்சு போய் நைட்டோ நைட்டா தகர்க்கிறது, இப்படி செஞ்சு வச்சிருக்கிற தகர்க்கிறது கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம ஆவியில நம்ம போராடணும்.
ஆவியில போராடணும்.
ஏன்னா ஆவியில தான் வந்து நிறைய கட்டுகள் இருக்கு. அந்த கட்டுகளை வந்து நம்ம ஆவியில தான், நம்ம ஜெபத்துல நம்ம இந்த காலத்துல நம்ம வந்து போராடணும்.
உம் இப்ப அங் அந்த காலத்துல அவங்க அந்த குடும்பத்தினுடைய ஸ்பெசிபிக்கான ஒரு இது வந்து பாகான்னு இருக்கு.
ம்.
இப்ப உங்களுக்கு தெரியும் உங்க குடும்பத்துக்கு விரோதமா என்ன ஆவி இருக்கு, அந்த பலிபீடம் எப்படி, எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு அந்நிய வல்லமைகள் இருக்கு, அந்த பெயர்கள் கூட உங்களுக்கு தெரியும்.
இருக்கு. ம்.
அப்ப நீங்க அதை வச்சுதான் நீங்க வந்து ஃபைட் பண்ணணும். ஜெபத்துல நீங்க போராடணும்.
ம்.
முக்கியமா இரவு நேர ஜெபம் வந்து ரொம்ப வல்லமையான ஜெபம். அதனால இரவு நேரத்துல நீங்க ஜெபிக்கும் போது பாருங்களேன், அவங்க அப்பாவுடைய மனசே எவ்வளவு தூரம் மாறி இருக்கு. அவங்க அப்பா வந்து கோவமே படலை கிதியோன் மேல. சரி நீ வந்து தகர்த்துட்டியா, அப்ப நீ போய் சாகதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அவங்க அப்பாவுடைய மனசே அப்படியே மாறிடுச்சு.
ம்.
அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து பெரிய காரியங்களை வந்து அன்னைக்கு அவங்க குடும்பத்துல செஞ்சார்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, நீங்க மட்டும்தான் உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னா நல்லா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அங்க இருக்கவங்களை விட அது வந்து நீங்க சின்ன ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து நீங்க ஏசப்பா ஏத்துக்கிட்டவங்களாலும் சரி, இல்ல நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு போய் பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இல்ல உங்க குடும்பத்துல நீங்க தான் சின்னவங்களா ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏசப்பா ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க குடும்பத்தை நீங்க ரட்சிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீ உங் நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கு. அவங்க உங்களை சுத்தி இருக்கவங்கள வச்சு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு இது இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம நம்மளை வச்சு ஒரு பெரிய நம்மளை வச்சுதான் அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல். அதை வந்து நம்ம என்னைக்குமே மறந்துடவே கூடாது. அதனால அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளும் வந்து ஏசப்பாவை ஏத்துக்கிட்டு மக்களை ரட்சிக்கணும் அப்படின்னா நம்மளும் வந்து ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நமக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த பொறுப்புல ரொம்ப கரெக்டா இருக்கணும். இப்போ அன்னைக்கு அன்னைக்கு நம்ம பழைய ஏற்பாட்டுல பார்த்தோம் அப்படின்னா வந்து சிம்சோன் சிம்சோனை வச்சுதான் ஆண்டவர் வந்து ரட்சிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா நம்ம அந்த சிம்சோனுடைய எண்டிங்லாம் பார்த்தோம்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் ஆண்டவர் வந்து ரட்சிச்சாரு. ஆனா அவர் வந்து பாவம் பண்ணிட்டாரு. இருந்தாலும் ஆண்டவர் கடைசி நிமிஷம் அவர் சொன்னதை சொன்ன வாக்கு வந்து ஆனா நிறைவேத்திட்டாரு.
ஆனா அவருடைய ஆத்மா வந்து பரலோகத்துக்கு போச்சா போலையா நமக்கு நமக்கு வந்து இப்ப தெரியாது. ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும். அதனால நம்ம ஏன் இந்த இம்பார்ட்டன்ட் ரோல் நமக்கு வந்து வேணும் அப்படின்னா, நம்ம ஆண்டவர் முன்னாடி ஒரு சின்ன தவறு கூட நம்ம வந்து ஆண்டவர் முன்னாடி சரி, நம்ம மக்கள் முன்னாடி சரி, ஆனா பைபிளுக்கு பைபிள்ல வந்து இது தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அது சி- பக்கம் கூட நம்ம போயிடவே கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஒரு சில நேரம் நம்ம அந்த பாவத்துக்கு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா திருப்பி பிசாசு வந்து அதை வச்சே அப்படியே நம்மளை பின்னாடி இழுத்துரும். நம்ம பின்னாடி போயிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பம் எதுவுமே எழும்பாத வரைக்கும் பாத்துரும். அதனாலே பிசாசு வந்து நம்ம கிட்ட வந்து அந்த பாவத்தின் மூலியமா முக்கியமா நம்ம கிட்ட வந்து பயங்கரமா வந்து போராடும். ஏன் சிம்சோனுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு சின்ன பாவம், சின்ன பாவம் இல்ல, அவர் வந்து அவர் வச்சுதான் ஆண்டவர் வந்து பெரிய காரியங்களை செய்யணும்னு வந்து அவர் பிறக்கும் போதே ஆண்டவர் வந்து ஒரு பெரிய தரிசனத்தோட ஒரு அற்புதமா தான் அவரெல்லாம் வந்து பிறந்தார். ஒரு பவரோட தான் அவரெல்லாம் வந்து பிறந்தார். ஆனா அந்த பெண்கள் விஷயத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா அவர் ரொம்ப ஒரு இதாகி ஏமாந்து அவருக்குன்னு இருக்கதான நிறைய வ- வ- அந்த வல்லமை, அந்த பவரை வந்து அந்த பாவத்து நிமித்தம் அவர் வந்து இழந்துட்டார். அப்போ இன்னைக்கு வந்து நம்ம முழு குடும்பத்தையும் ஏன் நம்ம பரம்பரையவே இன்னைக்கு நம்ம மாத்தணும், ஏசப்பாக்குள்ள ரட்சிக்கணுங்கிற ஒரு ரோல் வந்து நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம வந்து அந்த பாவத்துக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முழு முழு பரம்பரை, நம்மளுடைய குடும்பம் எல்லாமே வந்து எழும்பாதபடிக்கு வந்து போயிரும். அதுக்கு நம்மளே ஒரு பெரிய காரணமா இருந்துரும். ஏன்னா ஆண்டவர் நம்ம கிட்ட அந்த இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து கொடுத்திருக்கார். ஓ, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா நம்ம கிட்ட மட்டும்தான் பிசாசு வந்து பாவ பாவத்தின் மூலியமாவும் எது மூலியமாவும் போராடதான் செய்யும், கண்டிப்பா நம்மகிட்ட போராடும். அப்ப நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தா மட்டும்தான், முக்கியமா ஆண்டவருக்கு முன்பா அந்த ஒரு பாவம் செய்யறதுக்கு ரொம்ப பயப்ப பாவமே செய்யக்கூடாது. அப்பனாதான் நமக்கு சுத்தி இருக்கவங்க எல்லாத்தையும் நம்ம ஈஸியா வந்து ரட்சிக்க முடியும். இது வந்து நீங்க நம்ம மொத முதல்ல இருக்கோம், நம்ம வந்து குடுக்குற ஒரு விலை கிரயம் கூட சொல்லிக்கலாம். நம்ம நம்ம தான் அது ரொம்ப ஜாக்கிரதையா சாக்ரிஃபைஸ் ஆஹ் நம்ம அப்படி அப்படி நம்ம பண்ணா நம்ம இந்த முழு குடும்பத்தையும் நம்ம ரட்சிக்கலாம்.
நீங்க கொடுக்குற ஒரு சாக்ரிஃபைஸ் அப்படி வச்சு. அதுக்கடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நான் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் அதை இன்னும் வந்து அஹ் வசனத்தின்படி நம்ம பார்ப்போம். ஏன் அப்படின்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆஹ் ஜெபமே பண்ணாம சும்மா அவங்ககிட்ட போய் சத்தியத்தை சத்தியத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஆர்கியூமெண்ட்ல தான் போகும். நிறைய நேரம் வந்து அவங்க நம்ம என்ன சொல்ல வரோன்னே அப்படியே புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, எபேசியர் ஒண்ணு பத்தொன்பதுல இருக்கு, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த நமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அதாவது நம்ம நம்முடைய மனசுக்கே கண்கள் இருக்கு, பிரகாசம் அந்த கண்களுக்கு வந்து நல்ல பிரகாசம் வேணும். அது வே அது இருந்தா மட்டும்தான் ஆண்டவருடைய மகத்துவத்தையும், ஆண்டவர் கிறிஸ்து மரித்து வந்து உயிரோடு எழும்புனதையும், கிறிஸ்து தேவகுமாரன் என்பதையும், அவர் மூலமா தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும் என்பதையும் நம்ம வந்து நல்லா புரிஞ்சு கொள்ளவே முடியும். ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலுல இருக்கு, தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. நீங்க சுவிசேஷம் சொல்றீங்க, அந்த சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். இப்பிரபஞ்சத்தின் தேவனானவனா பிசாசு தான். பிசாசு தான் ஆண்டவர் வந்து சொல்றாரு, இந்த உலகத்தின் அதிபதி அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அவன் தான் இந்த பிரபஞ்சத்தின், இந்த உலகத்தை இது பண்ற இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை வந்து குருடாக்கி வச்சிருக்கான். அப்ப அந்த மனசு அந்த குருட்டாட்டமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன சொன்னாலும் வந்து அது வந்து இதாகாது. அப்ப முதல்ல வந்து அந்த குருட்டாட்டத்துல இருந்து அவங்க வெளியே வரணும். அந்த மனக்கண்கள் முத திறக்கப்படணும். அந்த மனக்கண்கள் திறக்கப்பட்டது மட்டும் இல்லாம அதுல வந்து நல்ல பிரகாசமான பிரகாசமுள்ள மனக்கண்களா அவங்க மாறணும்.
ம்.
அப்பனா மட்டும்தான் நம்ம சொல்ற விஷயமே அவங்க புரிஞ்சு கொள்ள முடியும். இல்ல அப்படின்னா அது வந்து நம்ம என்னதான் நம்ம கத்திட்டே இருந்தாலும் என்னதான் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அதை புரிஞ்சு கொள்ற தன்மை இருக்காது. அதனால நீங்க மொத வந்து அதற்காக நீங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே அந்த குருட்டாட்டத்துல இருந்து அவங்களை வெளியே வரணும், அந்த மனக்கண்கள் திறக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபத்துல ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணி பாருங்க. உங்களுக்கு அவங்க வந்து அவங்க கொடுக்குற ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும்.
ம்.
அப்ப நம்ம சொல்ற விஷயத்த அவங்க வந்து புரிஞ்சு கொள்வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன் அப்படின்னா வந்து ஒரு பிசாசின் ராஜ்யத்துல நம்ம போ இருக்கிற மக்களை வந்து நாம வந்து ஆண்டவருடைய வெளிச்சத்தின் ராஜ்யத்துல கொண்டு வர்றதுக்கு நம்ம வந்து டைரக்டா போய் வந்து பேச்சுனாலயோ இல்ல நமக்கு இருக்க அந்த பலத்தினாலயோ இல்ல நம்மளுக்கு இருக்க பைபிள் நாலேஜ்னாலயோ அவங்கள வந்து நம்ம வந்து இது பண்ணவே முடியாது. நம்ம அவங்களோட போராடணும் அப்படின்னா நம்ம ஜெபத்தினால நம்ம ஆவியை கடி நம்ம கட்டி வச்சு கடிந்து கொள்றதுனாலதான் நம்ம வந்து அவங்களால ஜெய் அவங்கள வந்து ஜெயிக்க முடியும் எல்லாத்தையுமே. அதே மாதிரி நம்ம பிசாசோட தான் போராடுறோம். இப்ப நம்ம மனிதர்களோட போராடல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா பிசாசனுடைய ராஜ்யம் தான் பிசாசோட தான் நம்ம டைரக்டா போடுறோம். அதனால நம்ம அந்த மனிதர்கள்ட்ட வெறுப்பு காமிக்கவும், இவங்க ஏன் நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டாங்கன்ட்டு அவங்கள்ட்ட வந்து நம்ம சோர்ந்து போகவோ கூடாது.
ம்.
நம்ம போராட்டத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நல்லா நீங்க ஜெபம்னாலும் சரி, அவங்கள அவங்களுக்கு பின்னாடி இருக்குதானா அந்த இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன்ட்ட அவன்கிட்ட தான் நம்ம வந்து இப்ப வந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். அவனை தான் நம்ம ஜெயிக்கணும். நம்ம ஏசப்பானுடைய வல்லமையை வச்சு அவனை தான் வந்து நம்ம ஜெயிச்சா மட்டும்தான் இவங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கும். அப்படிங்கும்போது நம்ம அவன்கிட்ட தான் அட்டாக் பண்றோம். அதனால இதை நல்லா தெரிஞ்சுட்டு அவங்க மேல கோவப்படாம நமக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கு, நம்மளால இந்த குடும்பம் வந்து கட்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா மனசுல வச்சுட்டு கெதியோனை போல பயப்பட்டவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமா இருங்க. சிம்சோனை போல வந்து ஆண்டவர் நமக்கே ஒரு நல்ல பலன் கொடுத்திருந்தாலும் அதை அஜாக்கிரதையா பாவத்தை நிமித்தம் வந்து இழந்து போகாம இருந்து உண்மையாமே ஆண்டவருடைய வல்லமையை கொண்டு இரவு நேரத்தை நல்லா ஜெபிச்சு எல்லாத்தையும் தகர்க்கும் போது நிச்சயமா வந்து ரட்சிக்கப்படாத உங்க குடும்பத்தை வந்து நீங்க வந்து ரட்சிக்கலாம். உங்க குடும்பம் ரட்சிக்கப்படுச்சுன்னா உங்க ரூ- ஊர் ரட்சிக்கப்படும், ஊர் ரட்சிக்கப்படுச்சுன்னா தேசம் ரட்சிக்கப்படும். இப்படிதான் வந்து அப்படியே ஆண்டவருக்குள்ள வளர முடியும். அதனால நீங்க கண்டிப்பா வந்து இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ரட்சி குடும்பத்துல ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.